பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும், உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். எப்பவுமே நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, ரொம்பவே சுபிட்சமாக இருப்பீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்பவே ஜாலியாக இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்குது. அந்த வரமுறையை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா வாழ்க்கையில் நம்மளை வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. நம்ம தான் எல்லாத்துக்குமே நம்பர் ஒன். இதை நம்ம கடைப்பிடிச்சிருக்கிறோமா? அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து ஆதிகால பரிகாரம் அப்படின்னாவே பக்காவாக ஃபாலோ பண்ணாங்க. காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து விளக்கேற்றினா இந்த இந்த ப்ராசஸ் பண்ணணும், வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய வந்து ப்ராசஸ் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் பிரகாரம் இன்றையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து சக்ஸஸாக இருக்கிறாங்க. அதே வாழ்க்கையில் நிறைய பேர் வேதனையில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, துன்பத்தில் இருக்கிறாங்க, துயரத்தில் இருக்கிறாங்க, தேடுறாங்க, ஓடுறாங்க, பார்க்குறாங்க, கேட்குறாங்க, என்னதான் சொல்யூஷனே தெரியலன்னு வேதனையில் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம், ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்பட்றேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எப்படி நீங்கள் முன்னேறீங்க அப்படின்னு. எல்லாமே மோட்டிவேஷன்லாம் சும்மாங்க, எல்லாம் சொல்லிட்டு போடுவாங்க. வந்து பெரிய பெரிய மா மாலில் வந்து பெரிய பெரிய ஒரு ஏசி ரூமில் வந்து போட்டு மோட்டிவேஷன் டாக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு எல்லாமே சக்ஸஸ் ஆகிடுவீங்க அப்படின்னு. எப்படி சக்ஸஸ் ஆக முடியும்? நீங்கள் முயற்சி பண்ணணும். பயிற்சி கொடுக்குறது ரெடியாக இருக்கிறாங்க, ஆனால் முயற்சி யார் பண்ணணும்? முயற்சி நீங்கள் பண்ணணும். அப்புறமா தான் சக்ஸஸ் ஆகும். இதில் வந்து நிறைய வேதனையில் இருந்திருப்பீங்க, நிறைய துன்பத்தில் இருப்பீங்க, நிறைய ஏளனமான ஒரு வார்த்தையை வாங்கியிருப்பீங்க. நம்மளை வந்து நம்ம நம்பிக்கையே இல்லாமல் ஒரு சிலர்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. லிவிங் காலம் மாறிவிட்டது, காலம் கடந்து விட்டது. வாழ்க்கைக்கு சூப்பரான ஒரு ட்ரிப்ஸை சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். சொன்ன ட்ரிப்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு மாதிரி கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் சொல்லிக்கிறேன். வருடத்திற்கு இருமுறையாவது சமுத்திரத்தில் குளிக்க வேண்டும், கடலில். அதுதான் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறது. பீச்சுக்கு போகிறாங்கன்னா விளையாட்டுக்காக போகிறாங்க, ஆனால் விளையாட்டுக்கு இல்லை, மன நிம்மதியை தரும் பீச்சுக்கு போனால். ஆனால் அங்கே தேவையில்லை இல்லீகல் நடக்குது. எந்த கடற்கரையில் கோவில் இருக்கிறதோ அந்த கடற்கரையில் வந்து அழகாக நீராடிட்டு கோவிலில் வந்து போயிட்டு கருவறையை வந்து ரீச் பண்ணுங்கள். சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. வருடத்திற்கு இருமுறையாவது கடலில் குளிக்க வேண்டும். ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு இரண்டு முறையாவது குளம் ஆற்றில் குளிக்க வேண்டும். செஞ்சுக்கிறீங்களா? சரி. வாரம் இருமுறையாவது விநாயகரை மனசார கொஞ்சம் நினைங்களேன்.
மனசார வேண்டுங்க, மனசார ஃபாலோ பண்ணுங்க, பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் தினமும் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் சாமி கும்பிட்டாவே போதும். ஏன்னா இது பக்கம் அதுதான் பாரு, வருடத்திற்கு இருமுறை கடலில் குளிக்க வேண்டும், ஆறு மாதத்திற்கு இருமுறை குளம் ஆற்றில் குளிக்க வேண்டும், வாரம் இருமுறை விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும், வீட்டில் தினமும் சாமி கும்பிட வேண்டும். அந்த நாளில் ஒரு நாளைக்கு ஒரு மூணு முறையாவது கணவன் மனைவியை வந்து ஒரு பாசபந்தமாக பேசுங்க. சாப்பிட்டியா, எப்படி இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பேசுங்க. மனைவி கணவங்களை பேசணும். ஃபோன் தான் இப்போ ஈஸியாக போச்சுங்க ஐயா, ஃபோன் இல்லாத வீடே இல்லை. இதை வந்து இன்னும் ஒரு மூணு முறையாவது, ஒரு நாளைக்கு ஒரு மூன்று முறையாவது நீங்கள் உத்தியோகம் உத்தியோகம் வேலை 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 பணம் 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 தேடின்னு இருக்கிற இல்லையா, இந்த டைமில் ஒரு மூணு முறையாவது மனைவிக்கு பாசபந்தத்தோடு போன பண்ணுங்க, கணவனுக்கு பாசபந்தத்தோடு போன பண்ணுங்க, அம்மாவுக்கு பண்ணுங்க, அப்பாவுக்கு பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு பண்ணுங்க. பண்ணி தான் பாருங்களேன். இது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்கள் இஷ்ட தெய்வத்தை வந்து ஒரு பதினஞ்சு நிமிடம் மனசார நினைங்க, வேண்டுங்க. வாழ்க்கை எப்படி மாறுவது என்று நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஒரு நிறைய விஷயத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்துன்னு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து ஏன் சாமி வந்து யூடியூப்பில் வந்து சேனலே வரலன்னு கேட்குறாங்க. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு மாதிரி டைப் பண்ணிங்கனாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சின்ன சின்ன ட்ரிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையை மாற்றும். இதை நிறைய பேர் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். மற்றவர்கள் எப்பொழுது நல்லா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, நீங்கள் கண்டிப்பாக நலமுடன் சுகமுடன் சந்தோஷமுடன் இருப்பீங்க. இதுதான் வந்து பெரிய பெரிய வேதாத்தி மகரிஷியில் என்ன சொல்கிறாங்க, வேதாத்தி மகரிஷி வாழ்க வளமுடன், வாழும் கலை ரவிசங்கர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு பெரிய பெரிய மகான்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடி உங்களுக்கு அளக்கப்படும், நீ என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக ஆயிடுவீங்க. இதுதானே ப்ராசஸ்ஸு. அப்புறம் நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நான் ஏழையாக இருக்கிறேன்னா நீங்கள் தான் காரணம், நான் பணக்காரனாக இருக்கிறேன்னா நீங்கள் தான் காரணம், நான் இல்லாதவனாக இருக்கிறேன், நான் கடன்காரனாக இருக்கிறேன், எல்லாத்துக்குமே உங்களுடைய மனம் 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 மனம். அதுதான் மனதை மாற்றினீங்கன்னா பணம் தன்னால் தேடி வரும். மனசை மாற்றிட்டிங்கன்னா வேலை தன்னால் தேடி வரும். வேலை வந்துச்சுன்னா பணம் வரும், பணம் வந்துச்சுன்னா பதவி வரும், பதவி வந்துச்சுன்னா சுகபோக வாழ்க்கையை நீ சுபிட்சமாக ஃபாலோ பண்ணலாம். யூனிவர்சல் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். நீங்கள் நான் நிறைய வந்து கோவில் போயிட்டு இருக்கிறேன், எங்கே பார்த்தாலும் இவர் இல்லாமல் ஒன்றுமே இல்லை. பரிகாரமே ஹெட் ஆஃப் the unit இவர் தான்.
ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், காக்கவும் முடியும். அதனால் இவரை ஃபாலோ பண்ணிட்டாவே நமக்கு என்ன குறைங்க? எங்கே பார்த்தாலும் வந்து உங்களுக்கு தடையா, திருமண தடையா, தொழில் தடையா, உத்தியோகத்தில் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, ராகு கேச தோஷமா, சர்ப தோஷமா, பிரச்சனையா, இந்த பரிகாரத்தை வந்து எங்க எல்லாம் சிவ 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 சிவாய நமவும் சிவாய நமவும் சிவாய நமவும் சிவாய நமவும், வேற என்னங்க வார்த்தையே. அதனால் எல்லாத்துக்கும் ஹெட் ஆஃப் the போயிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அந்த காலகட்டத்திலலாம் ஒவ்வொரு கோயிலும் ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னும் போது, ஏன்னா அந்த கோயிலுடைய ப்ராசஸ்ஸு, அந்த கோயிலுடைய எல்லாவுடைய உச்சமும் அந்த கோயிலில் ப்ராசஸ் ஆகுது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா சுபிட்சமாவீங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த காரணமே. அதனால் இதெல்லாம் எதுவுமே பரிகாரம். நான் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். வீடு எடுக்கிறேன், ஏன் வீட்டில் என்ன கொலாப்ஸு, பிரவியன் விதியன் என்னதான் கொலாப்ஸு, இவங்களுடைய ஏன் இவங்க வந்து இந்த சூழ்நிலை தான் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் அவர் போட்ட பிச்சை தான் சொல்லுவேன் நான். கடுகளவு நம் மீது கருணை வைத்தாலே போதும், நீங்களும் சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக இருக்கலாம். திருப்பி சொல்கிறேன், அவசியம் உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க. நான் வேலை வேலைன்னு அலைஞ்சின்னு இருக்கிறேன், நான் பணம் பணம்னு அலைஞ்சின்னு இருக்கிறேன், நான் பதவி பதவி அலைஞ்சிட்டு நிம்மதிக்குன்னு அப்புறம் அலைய ஆரம்பிச்சிடுவீங்க. பணம் கிடைச்சிடும், பதவி கிடைச்சிடும், சுகம் கிடைச்சிடும், எல்லாமே கிடைச்சிடும், சோறு கிடைக்காம போயிடும். சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாத நிறைய பேர் எங்கேன்னு இருக்கிறாங்க. சந்தோஷமா என்னன்னு கேள்விக்குறி இல்லைங்க. ஆனால் பணம் அப்படி கோடி கோடியாக இருக்குது. நான் நிறைய பேர் ரீச் பண்ணின்னு இருக்கிறேன். பணம் இருக்குது, ஆனால் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. நிம்மதி நீங்கள் எங்கே தேடுறீங்க? உங்கள் கையில் தாங்க எல்லாமே நிம்மதி. போதும் என மனம் இருந்தால் போதும், சூப்பராக சுபிச்சமாடிங்க. பத்தலை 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 பத்தலைன்னா அவ்வளோதான். நீ வெத்தலை பரிகாரம் பண்ணாலும் வேலையாகாது. அவசியம் திருப்பி ஒரு முறைக்கு வாழ்க்கையில் வளம் தரும் பரிகாரம் தான் இந்த தலைப்பே. வாழ்க்கையில் வளமாக வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏங்க எல்லாமே வந்துடும் போது இல்லையா? என்ன நடக்குது? வருடத்திற்கு இருமுறையாவது சமுத்திரத்தில் போயிட்டு குடும்பத்தோடு போங்க. அதுக்காக ஓடி போயிட்டு நடுக்கடலில் இறங்கியாதீங்க. குளிக்க தான் சொன்னனே ஒய்ய நீங்களை போய் வந்து டெஸ்ட் பண்ண சொல்லலை. ஏன்னா உப்பு தம்பி உப்பு தண்ணி வந்து உடலில் படணும், கர்மவனை ஊழ்வனை குறையணும், நல்ல ஆறா எல்லாமே வேலை செய்யணும், நெகட்டிவ் எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும். அப்படி தான் வந்து வருடத்திற்கு இருமுறையாவது, என்னால் ரெண்டு முறை போகலாம், ஒரு முறையாவது போங்க, குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் சொல்லுவீங்க நீங்கள். ஆறு மாதத்திற்கு ரெண்டு முறையாவது குளம் ஆறில் குளித்து பாருங்கள். அந்த காலகட்டத்தில் அவ்வளோதான் பக்காவாக இருந்தது. என்னால் ரெண்டு முறை முடியலைங்க, ஒரு முறையாவது நான் குளி குளிங்க பார்க்கலாம். வாரம் இருமுறையாவது விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவரை வந்து ஃபாலோ பண்ணிங்க. விநாயகர் பெருமானே அவ்வளோதான், உங்களால் என்ன முடியுமோ ஃபாலோ பண்ணி பாருங்க. வீட்டில் தினமும் சாமி கும்பிடுங்க. எப்போ போனாலும் வெளியில் கிளம்புறீங்க, ஏதோ ஒரு ப்ராப்ளம் வீட்டில் வந்து எல்லாம் ஊது வச்செல்லாம் ஏற்றிட்டு ஆத்துமாத்தமாக வணங்க. ஏன்னா குலதெய்வத்துடைய ப்ராசஸே அப்படி தானேங்க.
அடுத்தது, தினமும் ஒரு நாளைக்கு தினமும் மூணு முறையாவது கணவன் மனைவிடம் பேசுங்க, மனைவி கணவனிடம் பேசுங்க, அப்பா பிள்ளைகளிடம் பேசுங்க, பிள்ளை அப்பாங்களிடம் பேசுங்க. பேசிதான் பாருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னு. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பதினஞ்சு நிமிடம் பிடித்த கடவுளை மனதார நினையுங்கள். இது எல்லாத்தையும் சொல்லிட்டேன், லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை தான் குலதெய்வத்தை ஃபாலோ பண்ணுறோம். உங்களால் எப்போல்லாம் முடியுமோ அப்போ குலதெய்வத்துக்கு போங்க, அவ்வளோதான். ஒரு வருடத்தில் எத்தனை முறை உங்களால் முடியுமோ குலதெய்வத்துக்கு போயிட்டு பாருங்கள், சரணாகதி அடைஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுவது என்று நீங்களே சொல்லுவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது குலதெய்வம் தான். லாஸ்ட்டாக ஜாதகத்தில் பிரச்சனை, இந்த தோசை இருக்குது அந்த தோசை இருக்குது இப்படி தானே லாஸ்ட்டாக ஒரே ஒரு செக் வச்சு உங்கள் போங்க, உங்கள் குலதெய்வத்தில் போயிட்டு விபூதி குங்குமம் உங்கள் குலதெய்வத்துக்கு எது பிடிக்குமோ அதை வந்து ஒரு பேப்பரில் மடிச்சுட்டு நல்லா ஆற்று மொத்தமாக குலதெய்வத்தோட வச்சுட்டு வேண்டிட்டு யாராவது ஒரு குழந்தையோ ஒரு பெரியவங்களோ எடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? எல்லாத்துக்குமே வந்து குலதெய்வம் உங்கள் வாழ்க்கையை சூப்பராக சுபிட்சமாக்கிடும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் வந்து ஷெட்யூல்டு. எப்பவுமே ஒரே ஒரு விஷயங்க, உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுருக்குங்க. எப்பவுமே கம கம கமன்னு ஏதாவது வந்து பாருங்கள், பெரிய பெரிய நபர்லாம் வந்து அப்படியே அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு வாசனையாகவே தெரியும். அதுக்காக ரொம்ப ஓவராக சென்ட்டு போடாதீங்க. ஓவராக போட்டாலும் உடம்புக்கு ஆகாது. அதனால் ஒரு லிமிட்டு நல்லா வந்து ஜவ்வாது புணுகு இதெல்லாம் வந்து அழகாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. தெய்வீக ஆற்றல் ப்ராசஸ் ஆகணும், வசி சக்தி ஏற்படணும். உங்களுக்கு வந்து தேவையானதை பிரபஞ்சம் தரக்கூடிய அளவுக்கு உங்களை வந்து வளர்த்துக்கணும். அதனால் திருப்பி அந்த எபிசோடு வந்து முடிப்பதற்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம். நீங்கள் என்ன எண்றீங்களோ அது அவ்வளோதான். எண்ணும் எண்ணம் சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. என்ன நீங்கள் என்ன நல்ல எண்ணத்தை நினைங்க, நல்லதை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. வாழ்க்கையில் வந்து கொடுங்கள் கொடுக்கப்படும். தாரக மந்திரமே அதுதான். நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு வரும். நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னு யாருன்னா எடுத்து விடுவாங்க. யாரோ ஒருத்தர் அனுபவித்துக்கு தாங்க நீங்கள் சொத்து சொத்தாக சேர்த்துன்னு இருக்கிறோம். நீங்கள் அனுபவித்து சொத்து சேர்க்கணுமே, நிம்மதியை சேர்க்கணுமே. யாரோ ஒருத்தர் அனுபவிக்கிறதுக்காக தான் கோடி கோடியாக பணத்தை சேர்த்து எங்கே வைக்கிறோன்னே தெரில, எங்கே நிலத்தை வாங்குகிறோம், எங்கே வீட்டை வாங்குகிறோம், எங்கே வந்து ப்ராசஸ் பண்ணுறோமே தெரியாத போய் கடைசியில் வந்து நிம்மதியே இல்லாமல் தேடுறோம், ஓடுறோம், அலையிறோம், பார்க்குறோம். எபிசோடோட வந்து நீங்கள்லாம் முடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாறுங்க, மாற்றம் வரும். நீங்களும் மாறணும், மற்றவங்களையும் மாறணும் அப்படின்னா அழகாக அந்த லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராமை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக அவங்களும் சுபிட்சமாக இருப்பாங்க, நீங்களும் சுபிட்சமாக இருப்பீங்க. நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஹெட் ஆஃப் the unit எல்லாம் அல்ல அப்பன் சிவனை வேண்டி இந்த எபிசோட் முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.